ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய உயிரான உன்னுடைய துணை உன்னுடன் இணைய இப்பொழுது முடிவு எடுத்து விட்டார் தங்கமே. ஆனால் அவர் கேட்கும் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் அவருக்கு நீ சத்தியம் செய்து விடு தங்கமே. அவர் உன்னிடம் அதிகமாக எதுவும் கேட்கவில்லை. அவர் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உன்னுடைய அன்பை மட்டும்தான் அவர் கேட்கின்றார். இனி எக்காரணத்து கொண்டும் என்னை விட்டு நீ பிரிந்து செல்லக்கூடாது என்ற ஒன்றை உன்னுடைய துணை உன்னிடம் கேட்கின்றார் தங்கமே. அவர் கேட்கும் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் சத்தியத்தை செய்து கொடு. இனி உங்களை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்று சொல். உன்னுடைய முழுமையான அன்பையும் பாசத்தையும் காதலையும் அவருடன் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவர் மிகவும் ஆசைப்பட்டு கொண்டு இருக்கின்றார். அதுவும் உன்னால் மட்டுமே முடியும் தங்கமே. நீ அவருக்கு உண்மையாக இருந்தாலே போதும். அவர் உன்னுடன் நீண்ட நாட்களாக சந்தோஷமாக வாழ ஆசைப்பட்டு கொண்டு தான் உன்னுடன் இணைய இப்பொழுது நல்ல முடிவை எடுத்து விட்டார். எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று உனக்காக உன் அப்பா நான் எழுதி கொண்டே இருக்கின்றேன். உன்னை தேடி அனைத்துமே வரப்போகின்றது. உன்னுடைய தோற்றங்கள் புது பொலிவுடன் அனைவரும் கவரும் வண்ணம் இருக்கப் போகின்றது. உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய பிரச்சனை தீர்ந்து நானாக வருவேன் என்பதை விட நான் யாராவது உனக்கு நிச்சயமாக உதவி செய்ய அனுப்பி வைப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. நிராகரிப்பு, அவமானம், உதாசீனம் எல்லாமே உண்மை அன்புக்கு கிடைக்கும் பரிசுக்கள் தான். நீ அவரை உண்மையாக நேசித்தாய் என்றால் அனைத்தும் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒன்றுதான். ஆனால் நிச்சயம் உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் பிரிவு என்ற பாதை நடை போட்டாலும் அது நிச்சயம் நிலைத்து இருக்காது தங்கமே. அதனால் தான் உன்னுடைய துணை உன்னுடன் இணைய இப்பொழுது முடிவு எடுத்துவிட்டு உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார். நான் சொல்வதைப் போல் அவருக்கு சத்தியம் செய்து கொடு. இனி நீ இல்லாமல் அவர் இல்லை தங்கமே என்ற முடிவை அவர் தீர்க்கமாக எடுத்து விட்டார். இருவரும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.